மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே விழுப்புரம் மாவட்டத்திலே ஆதி திராவிட மக்களுக்கு மூன்று கிராமங்களுக்கு மனைப்பட்டா வழங்க கோரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர் போராட்டம் எனது தலைமையிலே நடைபெற்று வருகின்றது. இன்று இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கிழக்கு மாவட்ட செயலாளர் தோழர் குருதேவன் தலைமையிலே இன்று காத்திருப்பு போராட்டத்தை இங்கு நடத்த ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த ஏற்பாட்டை ஒட்டி விழுப்புரம் காவல்துறை இந்த போராட்டத்தை தள்ளி வைக்க பார்த்தார்கள். அதற்கு பிறகு மாவட்ட கண்காணிப்பாளரிடம் இந்த போராட்டத்தோடைய தன்மையை சொல்லி அனுமதி பெற்று இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது மூன்று கிராமத்தான ஆதிதிராவிட மக்களுக்கு நீண்ட காலமாக மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த பகுதி பேரூராட்சியாக இருக்கக்கூடிய வளவனூர் பகுதி ஆதிதிராவிட மக்கள் பக்கமேடு, வாணிச்சத்திரம், கண்டமங்கலம் பகுதி அற்புதம்பாளையம் பஞ்சாயத்து ஆலங்குப்பம் கிராமத்திலே நீண்ட நாட்களாக பல தலைமுறையாக வீடு கட்டி வசிக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை இன்று போராட்டமாக அறிவிக்கிறோம். தமிழக முதலமைச்சர் உடனடியாக இந்த மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு உத்தரவிட்டு இந்த போராட்டத்திற்கு ஒரு நல்ல ஏற்பாடை செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இப்படி தொடர்ந்து இந்த போராட்டம் நீடித்தால் வருகின்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இந்த மூன்று கிராமம் எங்கள் கட்சி இந்திய காரல் மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே புறக்கணிப்போம். நான் என் ஆர் பாலமுருகன், மாநில தலைவர், கட்சியுடைய நிறுவனர்.